நார்த்தங்காய் இதை வச்சு பச்சடி பண்ணலாம். சப்போஸ் இதில் வந்து கசப்பு கொஞ்சமாக இருக்கிறதும் இருக்கும், ரொம்ப இருக்கிறதும் இருக்கும். சில நார்த்தங்காய் கசப்பு இல்லாமல் இருக்கும். எப்படிங்கிறத பார்த்துண்டு சப்போஸ் கசப்பு அதிகமாக இருந்தது அப்படின்னா லைட்டாக இதனுடைய தோலை லேசாக எடுங்க, ரொம்ப எடுக்க வேண்டாம். லேசாக இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது வானலி அடுப்பில் போட்டுட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். வெடிக்கட்டும் கொஞ்சம். நம்மளோட ஃபேவரேட் பெருங்காயம் பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. வேறு எதுவும் தாளிப்புக்கு தேவையில்லை. இப்போது வந்து பச்சை மிளகா இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் பெஸ்ட்டு. இது கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் வந்து நார்த்தங்காயில் நமக்கு விட்டமின் சி இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். நார்த்தங்காய் ஜெரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஜெரிமான பிரச்சனை உள்ளவா வந்து டெய்லி நார்த்தங்காயை சாப்பிடலாம். ப்ரிசர்வ் பண்ண ஊறுகாய் அவங்களுக்கு ஒத்துக்கலை, பிபி இருக்குது அந்த மாதிரி இருக்கிறவங்க ஊறுகாய் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கெலாம் இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா. ஓரளவு வதங்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ண நார்த்தங்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் கொஞ்சமாக வதக்கிக்கலாம். இது கூட மஞ்சப்பொடி, மெயின் திங் உப்பு. இது ஒரு அஞ்சு நிமிஷமாவது இதை வதக்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நல்லது. இந்த அஞ்சு நிமிஷத்தில் ஃபியூ மினிட்ஸ் இதை மூடி எடுத்துக்கிறேன் கொஞ்சம். இது க்ரீன் கலர்லேயும் இருக்கும், அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக புளியை கரைச்சி இதில் விட்டுக்கணும். கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி விட்டுருந்தாலும் சரி. இது கொதிக்கணும். இந்த ஸ்கின் கொஞ்சம் திக்காக இருக்கும் இல்லையா, அது வேகணும். நார்த்தங்காய் எலுமிச்சம்பழத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால் அது வேகணும். இந்த ரெண்டு நார்த்தங்காய்க்கு இந்த அளவுக்கு வெல்லம் போடணும். இது போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது கரையட்டும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி இது மாதிரி இதுக்கு தொட்டுண்டும் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அப்படிங்கிறத விட உடம்புக்கு நல்ல ஒரு ஜீரண சக்தியை கொடுத்து இந்த சளி ஜுரம்லாம் வராமல் கூட இது தடுக்கிறதாம். இது வந்து இது புதுசெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப பழமையானது, பாரம்பரியம் மிக்கது தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், பிடிக்கும். இதை நம்ம வச்சு ரொம்ப நாள் கூட கெட்டு போகாமல் இருக்கும். இது வச்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டா கொஞ்சம் கெட்டியாயிடும், வெல்லம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால்.